வணக்கங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன நடந்துச்சுங்கிறத தான் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் பர்ச்சேசிங் எல்லாம் போக வேண்டியது இருந்துச்சுன்னு போகலான்னு கிளம்புனோங்க. பெரிய பாப்பாவுக்கும் காலேஜ் பத்தாந்தேதி தொடங்குச்சு. அதனால அவளுக்கும் எல்லாம் கொஞ்சம் பேண்ட்டு சாலு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், அதனால மூணு பேர்த்தையும் கிளம்ப சொல்லிட்டேன். பாப்பாங்க ரெண்டு பேரையும் குளிக்க வச்சதும் ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு தலையணுத்திட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோன்ட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக மூணு பேர்த்தையும் கிளப்பி அதுக்குள்ளே உங்கள் பாட்டி வந்து கூப்பிட்டுக்கிட்டு நாங்கள் போய் ஸ்கூல் போயிட்டுருக்குறோங்க, நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் கொண்டு வந்து கடையில் விட்டுட்டு பஸ் ஏறிட்டோங்க. வண்டி ஏறும்போது பயமே இல்லை, ஸ்கூல் ஆச்சு அப்படின்னு பயந்துகிட்டே வந்தேன். ஆனால் நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் பஸ் ஏறினதும் மழைங்க. பஸ் இறங்கும் போது நின்றுச்சு. இறங்குனதும் நேராக சுப்பிரமணியர் கோயிலுக்கு போயிட்டோங்க. கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு பாப்பா செல்லை வச்சு நோண்டிகிட்டே வந்துட்டு இருந்தா. நானும் அதை கவனிக்கல. ஆனால் அவள் தான் சாமி பின் கும்பிடுறது சாமியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தா. அதையும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. பொள்ளாச்சி சுப்பிரமணியர் கோயிலுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன கஷ்டம்னாலும் அவர்கிட்ட போய் வேண்டுனா நம்மளோட கஷ்டங்கள்லாம் அப்படியே தீ பஞ்சு போல் பறந்து போயிருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு விளக்கேற்றிட்டு வந்து உட்காந்துருந்தேங்க. அப்புறம் எல்லாம் வாங்கணுன்னு கடைக்கு வந்து எல்லாம் வாங்கிட்டு பசிக்குதுன்னாங்க. நூடுல்ஸ் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க.